Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த அற்புதமான காலை வேளையில் உங்களை சந்திக்கிறது சந்தோஷம். இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துறேன். வெளிப்படுத்தல் அஞ்சாம் அதிகாரத்தை நாம் படிக்கிற வேளையில் ஒரு வசனத்தை படிக்கலாம். ஒன்பதாவது வசனம், தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு. ஸ்தோத்திரம். இந்த பகுதியில பரலோகத்துல ஆண்டவருடைய கையில் இருக்கிற அந்த புஸ்தகத்தை வாங்கவும் அதை படிக்கவும் ஒருத்தருக்கும் தகுதி இல்லாம இருந்ததை யோவான் பார்க்கிறாரு. நாலாவது வசனம், புஸ்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவானாக காணப்படாதபடி காணப்படாததனால் நான் மிகவும் அழுதேன். வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது ஒருவனும் அந்த புஸ்தகத்தை திறக்காத பார்க்க கூடாது இருந்தது. அங்கே பைபிள் நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறது. கடவுளுடைய கையில, பரமபிதாவினுடைய கையில் இருக்கிற அந்த புஸ்தகத்தை வாங்க, அதை பார்க்க, அதை திறக்க, அதை படிக்க ஒருவருமே தகுதியற்றவர்களாய் வானத்தில, பூமியில, பூமியின் கீழே யாருமே தகுதியற்றவர்களாய் இருந்தார்கள். அப்பொழுது அப்பொழுதுதான் ஆட்டுக்குட்டியானவர், இயேசு கிறிஸ்துவ தான் நம்ம ஆட்டுக்குட்டியானவர்னு அழைக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவர் வந்து அந்த புஸ்தகத்தை வாங்கினார். சகோதர சகோதரிகளே, ஆட்டுக்குட்டியானவர் ஒருவரே அந்த புஸ்தகத்தை வாங்குவதற்கு தகுதி உள்ளவராய் இருந்தார், இருக்கிறார் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஆராதிக்கிற அந்த தேவன், அந்த புஸ்தகம் நிறைய விஷயங்களை குறிக்கிறது. அந்த புஸ்தகம் வரப்போகிற நாட்களை குறிக்கிறது. அந்த புஸ்தகம் அந்த உலகத்தின் மேல் வரப்போகிற அழிவுகள் அதில் எழுதியிருப்பதாக வேதம் சொல்லுகிறது. பல காரியங்களை அந்த புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும் அந்த புஸ்தகத்தை வாங்குவதற்கு ஒருவரும் தகுதி இல்லாதவராய் இருந்தபோது இயேசு கிறிஸ்து ஒருவரே அதை வாங்குவதற்கு தகுதி உள்ளவராய் இருந்தார்.
அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒருவரே பாத்திரர். அவர் ஒருவரே உலகத்தில் தகுதி உள்ளவர். அவர் ஒருவரே பிதாவின் கைகளில் இருக்கிற அந்த புஸ்தகத்தை வாங்கும் உரிமை பெற்றவராக இருக்கிறார். அதற்கு காரணம், நீர் அடிக்கப்பட்டு நீர் அடிக்கப்பட்டு அவர் அடிக்கப்பட்டவர். சிலுவையில உங்களுக்காய் எனக்காய் அடிக்கப்பட்டவர். உங்களுக்காய் எனக்காய் மரத்திலே தூக்கப்பட்டவர். உங்களுக்காய் எனக்காய் சாபங்களை ஏற்றுக்கொண்டவர். அவர் சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு, எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மை தேவனுக்காக தமது இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டார். ஆம் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் தேவனுக்காக வாழ்கிறோம். எப்படி என்றால், அவருடைய இரத்தத்தினால் நம்மை மீட்டதினால் நாம் தேவனுக்காக வாழ்கிறோம். இல்லை என்றால் நாம் எங்கே தேவனுக்காக வாழப்போறோம்? நமக்கு என்ன தெரியும்? நாம் தேவனுக்காக வாழ்வதற்கு காரணமே அவருடைய இரத்தத்தினால் நம்மை அவர் மீட்டார். அதற்காக இந்த நேரத்தில் வேளையில் நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு முன்பாக ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றி நாங்கள் பூமியில் அரசாளுவோம் என்று புதிய பாட்டை அவர்கள் பாடினார்கள். கர்த்தருக்காக தேவனுக்கு முன்பாக ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றினார். அதற்காய் நன்றி. பூமியிலே நாங்கள் அரசாளுவோம் என்று புதிய பாட்டு ஒன்றை பாடினார்கள். சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட தேவனை நீங்கள் சேவிப்பது உங்கள் பாக்கியம். இயேசு உங்கள் இரட்சகராய் இருப்பாரானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்கள் வாழ்க்கையில் அதைவிட மேலான பாக்கியம் ஒன்றுமில்லை. அதற்காய் நன்றி சொல்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உலக தோற்றம் முதல் எங்களுக்காய் அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியானவரை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுத்தீரே. எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றினீரே, அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் எங்களுக்கு எங்களை கொடுக்கிறோம். நன்றி உள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே தந்து ஜெபம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமேன்.